உங்க வீட்டில் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. எதுக்கு பதவிக்கு வந்தீங்க? ஓட்டு போட்டு ஜனம் எடுத்தாங்களே, எதுக்கு வந்த? சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற ரெண்டாவது பட்சம். பதவின்னு ஒரு பொறுப்பு மக்கள் நம்மளை தேர்ந்தெடுக்கிறானா, எதுக்கு வந்தோம்? நம்ம சர்வீஸ் பண்ணி தானே அதுக்கு உட்பட்டு தானே அந்த பதவிக்கு நீ செலவு பண்ணி வர. மாண்ட மாதிரி செலவு பண்றா எதுக்கு வர? அந்த பதவி வேணும் தானே நீ செலவு பண்ணி வர. மக்கள் உன்னை தேர்ந்தெடுக்கிறாங்க. வேலை செய்யணும்ல. சம்பாதிக்கிறது சம்பாதிச்சு ரெண்டாவது பட்சம். வார்டு நம்பர் நிற்கிற போது பணம் செலவு பண்ணி உள்பட்டு தான் நீ நிற்கிற. தோத்துட்டு என்ன பண்ணிருப்ப? பணம் வந்துருப்ப திருப்பி பைத்தியக்காரன். இருக்கிற வரைக்கும் அரை வயிற்று கொஞ்சம் கால் வயிற்று கொஞ்சம் ஊத்துறாங்களா? அந்த நிர்வாகத்தை கரெக்டாக பார்த்து அது வரைக்கும் போய் அடுத்த காலகட்டம் என்ன?
இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி. இது வந்து ஏரி புறம்போக்கு. ஏரி புறம்போக்கு வந்து எல்லப்பன் மகன் அவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த கம்பத்தை நடுறாரு. கம்பத்தை நடுனோடனே நாங்கள் விஓக்கில் கம்ப்ளைண்ட் பண்ணி இன்றைக்கி அந்த கம்பெல்லாம் வந்து எடுத்து போட்டோம். இது வந்து நான் வந்து எழுதி எனக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணி இது ப பத்திரம் எழுதி கொடுத்துக்கிறாங்க. எனக்கு வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி வரேன் அப்படின்னு சொன்னேன். இது வந்து கலெக்டருக்கு போய் மனு கொடுத்தோம். இதுக்கு வந்து ஏரி புறம்போக்குன்னு சொல்லிட்டு ரிப்ளை கொடுத்துட்டாங்க. இது ஆக்கிரமிப்பு செஞ்ச எல்லப்பன் அவங்க மகனுடைய கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து ஒரு பெரிய ஊராட்சி, இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சின்னு. நாங்கள் வந்து இங்கே போர் போட்டு வச்சுக்கிறோம். மக்கள் பயன்பாட்டுக்கு போர் இருக்குது. போர் வந்து நாலு போர் இருக்குது. அதில் எம்சிசி பில்டிங் இருக்குது. பிளாஸ்டிக் தயாரிக்கிற தொழிற்சாலை இருக்குது. காய்கறி காய்கறி மருந்து தயாரிக்கிற தொழிற்சாலை இருக்குது. எல்லாமே இந்த ஏரி இந்த இந்த புறம்போக்கில் தான் கட்டி வச்சுருக்கோம். இது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணும்போது ஒரே ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. இது வந்து பண்ண சொல்ல எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அவர் வந்து கேட்டால் எனக்கு வந்து இது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி விற்றுட்டாங்கண்ணா, விற்ற ஆள் யாருன்னு சொன்னால் சொல்ல மாட்டேன்றார். இது வந்து எல்லப்பன் மகனு மகனை வந்து கண்டிப்பாக இது வந்து ஏரி மட்டும் மடக்குங்க. நீர் நீர் பிடிப்பான ஏ ஏரியா இது. தண்ணி வடிஞ்சிருக்கோ நீட்டாக வந்து ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிட்டு இந்த கம்பத்தை நட்டார். இப்போ விஏ மகளை கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த கம்பத்தை வந்து அப்புறப்படுத்தி இந்த இந்த இடத்த வந்து நாங்கள் எங்கள் பஞ்சாயத்துக்கு மீட்டுக்கிறோம். இது வந்து கடுமையான இந்த அரசாங்கம் தலையிட்டு இதுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்று ஊர் மக்கள் சார்பாக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் தேவராஜ்.
நீங்கள் என்ன வரீங்க?
நான் இங்கே வந்து ஊர் பொதுமக்கள், இருங்காட்டுக்கோட்டை. அநியாயத்துக்கு அநியாயத்துக்கு பண்றாருங்களா அவங்க?
Nine three eight zero
Nine three eight zero
five nine.
five nine.
Nine.
கூட ரொம்ப ஓவரா.